அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கரூர் விஷயத்தை பற்றி. அதாவது கரூர் விஷயத்தை பற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கடைசி இந்த ஒரு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. அதாவது நிறைய கட்சி தலைவர்கள் பேசியிருக்காங்க, நிறைய நிறையா வந்து சினிமா பிரபலங்கள் நிறைய வந்து பேசியிருக்காங்க. பட் ஆனால் இன்றைக்கி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிகர் Ajith Kumar அவர்கள் ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கரூர் விஷயத்தை பற்றியும் அவர் அவருடைய ஒரு சில அதர் பர்சனல் விஷயத்தை பற்றியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுடைய வந்து சேரும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவர் என்ன எதை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த கரூர் கூட்ட நெரிசலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்த நிறைய பேர் வந்து ஆல்மோஸ்ட் நாற்பத்தி ஒரு நபர்கள் வந்து இறந்துருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தனி மனிதனுக்கான தனி மனிதன் மட்டும் இதுக்கு வந்து பொறுப்பு இல்லை அப்படின்றத கொஞ்சம் சொல்லியிருக்காரு. ஸோ தனி மனிதன் மட்டும் பொறுப்பு இல்லை அப்படின்னா அதை வந்து யாரை வந்து அவர் சொல்கிறாரு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? அவர் ஒரு குறிப்பிட்ட நேம் வச்சு சொல்லலை, பொதுவாக வந்து இது தனி மனிதன் மட்டும் இது பொறுப்பு இல்லை, நானும் உட்பட எல்லாருமே வந்து இதுக்கு பொறுப்பு அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு இந்த கரூர் கூட்ட நெரிசலை பற்றி. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொது வெளியில் எந்த மாதிரி நம்ம வந்து நடக்கணும் அப்படின்ற ஒரு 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 நாகரிகம் வந்து எல்லாத்துக்குமே தேவை. அது வந்து மீடியா உட்பட எல்லாத்துக்குமே வேணும் அப்படின்றத வந்து அவர் வந்து கொஞ்சம் அதில் வந்து சொல்லியிருக்காரு, அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கூட்டத்தை கூ கூட்டி காமிச்சு நம்ம யார் அப்படின்றத வந்து காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த காமிக்கிறதாலேயே அந்த காமிக்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில அந்த அந்த கூட்டம் கூட்டி கா காட்டுறதுல ஒரு வெறி கொண்ட ஒரு சமூகமாக வந்து நம்ம வந்து மாறிட்டோம். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து நம்ம தவிர்க்கணும், இது வந்து மாறணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் யாரையும் வந்து புண்படுத்துறதுக்காகவோ இல்லை வந்து யாரையும் வந்து குறை சொல்வதற்காகவோ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லலை, இது ஜென்ரலாக சொல்கிறேன் அப்படின்றத அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் கிரிக்கெட் வந்து நடக்குது. ஸோ கிரிக்கெட்டை வந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்து போகிறாங்க போய் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி நிகழ்வுகள் ரொம்ப பெரு பெருசாக ஒன்றும் பெருசாக நடக்கிற ஐ மீன் நடக்கிறது இல்லை. ஆனால் வந்து ஒரு சினிமா பிரபலம் வந்து ஏதாவது ஒரு ஒரு விழா நடத்துகிறாங்களோ இல்லைனா வேறு ஏதாவது ஒரு கலந்துக்க சொல்கிறாங்களோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சினிமா நிகழ்ச்சியில் சினிமா நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அதர் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இது போல் நிறைய நிகழ்வுகள் வந்து நடக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது நடக்கிறதால என்ன பிரச்சனை அப்படின்னா சினிமா சம்மந்தப்பட்டவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அது வந்து ஒரு இவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, இவங்க அதாவது அவங்களுக்கே அது வந்து ஒரு ஒரு ட்ராபேக்காக வந்து மாறிடும். ஸோ அந்த மாதிரி எது இந்த நிலைமை வந்து மாறணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரசிகர்களுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்கு, அதாவது ரசிகர்களுடைய அன்பை வந்து நம்ம எல்லாருமே நான் மதிக்கிறேன், எல்லாருமே அவங்கவுங்க ரசிகர்களுடைய அன்பை மதிப்பாங்க. பட் ஆனால் அந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய முறைகளை வெளிப்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த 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 உயிர் சேதம் இந்த இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோனா நம்மளுக்கு தெரியும், நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஒரு Ajith படமாக இருக்கட்டும், vijay படமாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அடித்து பிடிச்சி தேட்டரில் போய் உட்காந்து பார்த்து அந்த படத்தை வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா தேட்டர்ஸில் வந்து நிறைய டேமேஜஸ், தேட்டர் தேட்டரும் தேட்டரை சுற்றியும் சரி, இல்லை அங்கே அதர் என்ன சொல்கிறது அதர் பொதுமக்களுக்குமே சரி, அங்கே வர பொதுமக்களுக்குமே சரி, அந்த வழியாக போகிற பொதுமக்களுக்குமே சரி, நிறைய டிஸ் டிஸ்டர்பன்ஸ் வந்து நிறைய ஏற்படுது. ஸோ இது வந்து நம்ம வந்து தவிர்க்கப்படணும். இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்றதை வந்து அறவே வந்து நம்ம வந்து ஆதரிக்கக்கூடாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து இந்த புகழை வந்து, அதாவது ரசிகர்களின் மீது கொண்ட அந்த அன்பு, ஸோ அந்த அந்த புகழ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அதை நான் வந்து எல்லா டைமும் நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து நான் என் மனசில் நான் வந்து நினைக்கல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகழை வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து ஒரு காட்டு குதிரை மாதிரி, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டு குதிரைக்கு ஈக்குவலாக ஒப்பிட்டு பேசுகிறாரு. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ நம்ம காட்டு குதிரை மேலே ஏறி, அந்த புகழ் மேலே ஏறி நம்ம வந்து பயணிக்கிறோம் அப்படின்னா அந்த காட்டு குதிரையோட வேகத்தை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நம்மள நம்ம நம்மளால் முடியணும். அப்படி இல்லைன்னா அதுவே நம்மளை வந்து கீழே தள்ளி விட்டுரும், கீழே வந்து தூக்கி எறிஞ்சிரும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ புகழை பற்றி அவர் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுகிறாரு. அதாவது வந்து புகழ் வந்து எல்லாமே எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துக்குமே வந்து கொடுக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இல்லை அவங்க அவங்களோட லைஃப்பில் ஒரு சில விஷயங்களை வந்து அதை வந்து பறிச்சுட்டு தான் அதை கொடுக்குது. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னுடைய பசங்க வந்து நிறையா வந்து ஸ்கூல்லாம் போகும்போதே என்னை வந்து ட்ராப் பண்ண மாட்டீங்களே, என்னை வந்து ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு கூட சொன்னால் கூட அது என்னால் பண்ண முடியாது. ஏன்னா நான் போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னா என்னை என்னை பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் வராங்க. அங்கே இருக்கிற ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் அங்கே இருக்கிற நேர நியரஸ்ட்டில் இருக்கிற பர்சனோ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்றத பற்றி இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுவே எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்றத பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தினமும் ஒரு ஒரு குழு வந்து நம்மள்கிட்ட இருக்கணும், உதவி செய்கிறதுக்கு நம்ம ஒரு குழு இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினைப்பாங்க. அந்த குழு நல்ல ஒரு குழுவாக இருந்தால் கூட, பட் ஆனால் அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, சப்போஸ் இப்போ நான் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வரணும்னா கூட அவங்க அவங்கள நான் டிபெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க இருந்தால் தான் அதை வந்து எடுத்துகிட்டு வரணும். இல்லைனா பக்கத்தில் இருக்கிற ரசிகரோ இல்லை என் டீம்மேட்ஸோ யாரையாவது வந்து நான் அதை அவங்கள வந்து யூஸ் பண்ணி அதை நான் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி டிபெண்ட் பண்ணி இருந்தோனாலே அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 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 நம்ம நம்மளுக்கு அது பிடிக்கல, ஸோ நம்மளுக்கு வந்து அது சரியாக படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லா வேலையும் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியே இருப்பேன். ஈவன் அந்த பேக் தூக்குறது கூட யாராவது தூப்பாங்களா அப்படின்றத பற்றி கூட நான் இருப்பேன். ஸோ அதை நினச்சி நான் இப்போ வந்து வெக்கப்படுறேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக வந்து பேசியிருக்காரு. யாரும் பொதுவாக ஜென்ரலாக அவங்களுடைய தப்பை வந்து சொல்ல மாட்டாங்க, பட் அவர் அதை அட்ரஸ் பண்ணி பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ஒரு குழு இருந்துச்சு. அந்த குழு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு என்கிட்ட ஒரு டீம் இருந்துச்சு. அந்த டீமுக்குள்ளே நிறைய ஃபைட்ஸ் வரும், அவங்கள சமாளிப்பேன், அவங்கள மேனேஜ் பண்ணுறதுலேயே என்னோட நிறைய டைம் வீணாக போச்சு. ஸோ அதுக்காகவே வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் தனியாக வரணும், தனியாக இங்கேருந்து வெளியில் வரணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து India விலேருந்து துபாயில் வந்து இப்போ வந்து செட்டில் ஆயிருக்கேன். ஸோ துபாயில் வந்து நான் இப்போ ஸ்டே பண்ணியிருக்கிறது கூட செட்டில் ஆகல, ஸ்டே பண்ணியிருக்கிறது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த மோட்டார்ஸ் ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்காக தான் வந்து, ஏன்னா துபாயில் தான் அதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் இங்கே நான் வந்து ஸ்டே பண்ணி அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாரு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மனைவி ஷாலினியை பற்றியும் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார் ரேஸில் கார் ரேஸாக இருக்கட்டும், இல்லை சினிமாவாக இருக்கட்டும், சினிமாவில் நிறையா வந்து ஃபைட்ஸ்லாம் நான் ரியலாக பண்ணுவேன். ரேசிங் சினிமாவில் அந்த ரேசிங்லாம் நான் வந்து டூப் போடாமல் நான் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லா இதுலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய மனைவி வந்து ரொம்ப சப்போர்ட்டாக உறுதியாகவும் என் பின்னாடி இருந்திருக்காங்க. ஸோ என்னுடைய எல்லா வெற்றியிலையுமே அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படின்றத பற்றி பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேசிங்கில் நம்மளுக்கு நிறைய வந்து நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன ஆக்சிடென்ட், சின்ன சின்ன ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். ஆல்மோஸ்ட் நான் வந்து டுவெண்ட்டி நைன் ஆப்ரேஷன் கிட்டத்தட்ட பண்ணியிருக்கேன். பட் நான் சினிமாவில் இருக்கிறதால அது ரொம்ப அதிகமாக வந்து பேசப்படுது, எல்லாத்துக்கும் வெளியில் தெரிய தெரிய வருது. ஸோ அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து F one racing, so F one ரேசிங்கிறது ஒரு மூவி. நம்ம அந்த மூவியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் ரீமேக் பண்ணால் Ajith நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது நிறைய வலைதளத்தில் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, பேசிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றி வந்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு அந்த கேட்டிருக்காங்க. அப்படின்னும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இந்த ரேசிங்கை வந்து மோட்டார் ரேசிங்கை வந்து நான் வந்து அதை வந்து என்ன சொல்கிறது முன்னெடுத்தி கொண்டு போகிறதுல அதையே நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன், அதை பற்றி பேசுகிறதுல நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து அவருடைய ஏகே சிக்ஸ்டி ஃபோர். ஸோ அந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோருடைய அந்த மூவி வந்து எப்போ அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக அடுத்த ஜனவரியில் வந்து அதுக்கான கட்டத்தை வந்து நான் ஆரம்பிக்க போகிறோம் ஸோ அப்படின்றதையும் வந்து அந்த அப்டேட்டையும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ரீசெண்டாக நடந்த ஒரு பேட்டியில் இதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா Ajith வந்து உங்களுக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அதாவது தனக்கு தனக்கான ரசிகர்கள் வந்து அவங்களோட குடும்பத்தை மட்டும் பார்க்கணும், எனக்கு ரசிகர் மன்றமே வேணாம், என்ன எனக்காக வந்து டைமை செலவு பண்ணாதீங்க, எனக்காக வந்து மணியை சென்ட் பண்ணாதீங்க, எனக்காக இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்லாம் நிறைய வந்து அவர் பேசியிருக்காரு. ஸோ எந்த வித நடிகரும் அதை பற்றி பேசுனதில்லை, பட் Ajith வந்து இதை பற்றி பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நிறைய நிறைய டைம் பேசியிருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்து ஜென்ரலாக வந்து அவர் நிறைய இந்த மாதிரி வந்து ஒரு பொதுவான விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறதோ அதெல்லாம் வந்து பண்ண மாட்டார். பட் ரீசெண்டாக இப்போ இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன? ஸோ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கரூர் ஸ்டாம்பேட் பற்றி சொல்லியிருக்கிற அந்த கருத்து, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.